நம்ம நாட்டில் காவிரி, வைகை, தாமிரபரணின்னு பல ஆறுகள் ஓடுது. இந்த ஆறுகளுக்கு நடுவில் ஒரு பெரிய கல் மண்டபம் இருக்கும். இந்த மண்டபம் எதுக்காகன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தாமிரபரணி ஆற்றுக்கு நடுவில் ஒரு பெரிய கல் மண்டபம் கம்பீரமாக இருக்கும். இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா மூணு பக்கம் ஓப்பனாகவும் ஒரு பக்கம் மட்டும் கல் சுவராலும் அடைச்சிருப்பாங்க. இந்த கல் சுவர் தண்ணி வர்றதுக்கு எதிர்பக்கமாக அமைஞ்சிருக்கும். இந்த மண்டபத்தோட கோபுரம் சங்கு போன்ற அமைப்பில் இருக்கும். அதனால தான் இதுக்கு சங்குக்கல் மண்டபம்னு பேர் வந்துச்சு. பொதுவாக மழைக்காலங்களில் வெள்ளம் வரும்போது ஆற்றுல நீர்மட்டம் அதிகமாக ஆரம்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீரோட வேகம் அதிகரிக்கும் போது காற்றோட அழுத்தமும் அதிகமாகும். காற்றோட அழுத்தம் அதிகமானா ஆட்டோமேட்டிக்காக அந்த சங்குல இருந்து சவுண்டு வர ஆரம்பிக்கும். அந்த சங்குல இருந்து சத்தம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த சுற்றுவட்டார மக்கள் ஆற்றுல வெள்ளம் வந்துச்சுன்னு தெரிஞ்சுப்பாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு தாழ்வான பகுதியில் வசிக்கிற மக்கள் மேடான பகுதியில் போய் பாதுகாப்பாக இருந்துப்பாங்க. வெள்ளம் ரொம்ப அதிகமாச்சுன்னா மண்டபத்தோட சங்கு அமைப்பு மூழ்கிரும். வெள்ளத்தோட வீரியம் குறைஞ்சதுமே ஆற்றோட நீர்மட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீர்மட்டம் குறைஞ்சதும் மறுபடியும் சங்குல இருந்து சத்தம் வர ஆரம்பிக்கும். சங்கோட சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அடங்கிருச்சுன்னா வெள்ள அபாயம் நீங்கிருச்சுன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் தங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடுவாங்க. அந்த காலத்துல பல கிராமங்களை இந்த சங்குக்கல் மண்டபங்கள் வெள்ளத்துல இருந்து காப்பாத்திருக்குது. ஆனா போதிய பராமரிப்பு இல்லாத காரணத்தினால பல இடங்கள்ல இந்த மண்டபங்கள் அழிஞ்சு போயிருச்சு. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இப்பவும் இந்த மண்டபம் இருக்குது. இதோட பயன்பாடு இப்போ உள்ள தலைமுறைக்கு பெருசா தெரியறது இல்ல. நாம ஏதோ இந்த மண்டபங்கள்லாம் அழகுக்காக இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியுமே ஒரு அறிவியல் காரணம் கண்டிப்பா இருக்குது.